மத்திய பட்ஜெட் குறித்து தமிழக அரசியல் கட்சித் தலைவர்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
இது வந்து எலெக்ஷன் பட்ஜெட் இல்லை. இது எலெக்ஷன் பட்ஜெட்டாக எதிர்கட்சிக்காரங்க நினைக்கிறாங்க. அவங்க சோர்ந்து போய் இருக்கிறாங்க. தேர்தல் நடந்து முடிஞ்ச போலே அவங்க உணர்ந்தாச்சு. அவங்களுடைய தேர்தல் ரிசல்ட் வந்தது போலே அவங்க உணர்ந்தாச்சு.
குறிப்பாக வருமான வரி கட்டுவதற்கு ஐந்து லட்சம் சொல்லி போதாது, அது எட்டு லட்சமாக செய்திருக்க வேண்டும். ஏனென்றால் சென்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் எக்கனாமிக்கலி பேக்வேர்டுன்னு சொல்கிறதுக்கு எட்டு லட்சம் சொல்லியிருக்காங்க. அந்த எட்டு லட்சத்துக்கும் அந்த அளவுக்கு வருமான வரி வரி த அவர்களுக்கு இல்லாமல் இருந்திருந்தால், அந்த அறிவிப்பு இருந்தால் சிரமம் இன்னும் நன்றாக இருக்கும்.
நாற்பத்தி ரெண்டு கட்சிகள் வந்து என்டிஏங்கிற அந்த கூட்டணியிலே இருந்தாங்க. இப்போ பல கட்சிகள் அதில் கிட்டத்தட்ட பெரும்பாலான கட்சிகள் அதிலிருந்து வெளியே வந்துட்டாங்கங்கிறது. இன்னைக்கு கூட்டணி சேர்றதுக்கே ஆள் இல்லைன்னா பிஜேபிக்கு என்ன அர்த்தம்? அவங்க படுதோல்வியை சந்திக்க போறாங்க. ஆகவே இது நிச்சயமா வந்து இறுதி பட்ஜெட்டை தவிர வேற அடுத்த பட்ஜெட்ல இவங்க போடுவதற்கு வாய்ப்பே வரப்போறது கிடையாது.
மத்திய அரசின் பட்ஜெட் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தலுக்கான ஒரு கவர்ச்சிகரமான அறிவிப்பாக மட்டுமே தெரிகிறது. மக்கள் நலனில் அக்கறை கொண்ட ஒரு நிதிநிலை அறிக்கையாக அமையவில்லை. இதுவரை வெளியாகியுள்ள தகவல்களின்படி பார்க்கிற போது நிலமற்ற ஏழை கூலி விவசாய தொழிலாளர்களை இந்த அரசு பொருட்படுத்தவே இல்லை என்பது வெளிப்படையாக தெரிகிறது.
பியூஷ் கோயல் அவர்கள் இன்று வந்து பாராளுமன்றத்தில் அறிவித்திருக்கின்ற பட்ஜெட்டை பற்றி வேணால் கருத்து சொல்லலாம். அது கருத்து வந்து பேசக்கூடிய அளவில் இல்லைன்னு சொல்லிக்கிறேன். சிறந்த சில அறிக்கைகளும் அறிவிப்புகளும் இருந்தால் கூட இது வந்து முழுமையாக வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை நோக்கி இருக்கிறது என்பது என்னுடைய கருத்து.
இந்தியா முழுக்க இந்த திட்டம், இந்த பட்ஜெட் ஒதுக்கீட்டில் எந்த முன்னேற்றமும் இல்லை நாட்டு மக்களுக்கு. இது காகித பூ மணக்காது என்பதை போல தான் பாஜகவுடைய மோடி அரசு இந்த அறிவிப்பை செய்திருக்கிறது. ஆகவே இது கண்டிக்கத்தக்கது. மீண்டும் வருகிற சிறப்பு பட்ஜெட்லேயாவது இடையிலேயாவது முதல் பிரதம அமைச்சர் இதற்கான சிறப்பு நிதியை, விவசாய கடன் தள்ளுபடி, தமிழ்நாட்டிற்கு குறிப்பாக கஜா புயலுக்கு கூடுதல் நிதியை ஒதுக்குவதற்கு அறிவிப்பு செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை சார்பாக இந்த மோடி அரசை கேட்டுக்கொள்கிறேன்.